அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். நாளை தேர்வெழுதும் குரூப் ஃபோர் மாணவர் அனைவருக்கும் ஆர்சிசியின் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஓஎம்ஆர் ஷீட்டில் நீங்கள் என்னென்ன ஃபில் பண்ணணும், எத்தனை மணிக்கு நீங்கள் ஹாலுக்கு போகணும், அதை பற்றி தெளிவாக பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாகவே அவங்களே பிரிண்ட் அடித்து வந்துடும். இங்கே உங்கள் ஃபோட்டோ இருக்கும், அதெல்லாம் பார்த்துங்க. அங்கே நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வினாத்தாள் தொகுப்பு எண் இருக்குல்ல, இதில் வந்து உங்கள் கொஷின் பேப்பரோட புக்லெட் நம்பர் வந்து இங்கே எழுதி அதை வந்து கரெக்டாக ஷேர் பண்ணணும். அதை மட்டும் நல்லா பார்த்துங்க. இங்கே வந்து புக்லெட் நம்பர் வேறு எதுவும் மாற்றி பண்ணிடாதீங்க. இதை வந்து யார் பார்த்துப்பாங்கன்னா, இதை நீங்கள் எதுவுமே தொட வேணாம், அது இன்விஜிலேட்டர் பார்த்துப்பாங்க. அடுத்து வந்து இந்த இரநூறு கொஸ்டின் இருக்குல்ல, இந்த இரநூறு கொஸ்டினில் எல்லா கொஸ்டினுக்கும் கரெக்டாக ஷேர் பண்ணுங்கள். இப்போ இருந்ததுன்னா இப்படி மட்டும் ஷேர் பண்ணுங்கள், இந்த வட்டத்தை தாண்டி வெளில போகக்கூடாது, ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இரநூறு கொஸ்டின் அதில் உங்களுக்கு ஒரு அஞ்சு கொஸ்டின் தெரிலன்னு வச்சிங்களேன், அதில் வந்து விட்டுட்டு வராமல் ஏதோ ஒரு ஆப்ஷன், ஆப்ஷன் பியோ சியோ ஏதோ ஒன்று போட்டு வந்துருங்க. அது மட்டும் மறந்துடாதீங்க. அடுத்து பாருங்கள், நீங்கள் எங்கெங்கெல்லாம் கையெழுத்து போடணும்னு பார்த்தீங்கன்னா இந்த வரைக்கும் பாருங்கள், தேர்வரின் கையொப்பம் இருக்கா, இந்த இடத்துல ஒரு கையெழுத்து போடணும். நல்லா பார்த்து பொறுமையாக போடுங்க, அவசரப்பட்டு எதுவும் பண்ணிடாதீங்க. இது எதுவும் பண்ண முடியாது, ஒரு டைம் தப்பு பண்ணிட்டீங்கன்னா இது எதுவுமே பண்ண முடியாது, அதனால் பார்த்து பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து உங்களோட இடது கை பெருவிரல் வைக்கணும், அது மட்டும் முக்கியம். இந்த பாருங்கள், உங்கள் தம் ஃபிங்கர் வைக்கணும், அது முக்கியமானது. அதே போல் இந்த வரைக்கும் பாருங்கள், இங்கே என்ன பார்த்தீங்கன்னா எல்லா கொஸ்டினுக்கும் நீங்கள் வந்து அட்டன் பண்ணிட்டீங்களா, அதாவது ஷேர் பண்ணிட்டீங்களா கேட்டுருக்காங்க. அதுக்கு நீங்கள் இல்லை இல்லைலாம் கொடுக்கக்கூடாது, ஆமாம் கொடுத்து ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்தது நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும் என்னெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு அவங்களே கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் நாங்கள் ஒரு டைம் சொல்லிக்கிறோம். எப்படி ஷேர் பண்ணணும்னா இந்த வரைக்கும் பாருங்கள், இதே மாதிரி ஷேர் பண்ணணும், ஓகேவா? இந்த மாதிரி வெள்ளையோ இந்த டிக் பண்ணுறதோ அதே மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாது. ஷேர் வந்து வட்டத்துக்குள்ளே மட்டும் தான் இருக்கணும், ஓகேவா? அதை பார்த்துங்க நல்லா. அடுத்து பாருங்கள், கீழ்கண்ட காரணங்களால் ஓஎம்ஆர் விடைத்தாள் செல்லாதாக்கப்படும். அதாவது ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு இதெல்லாம் காரணமாக இருக்குது. என்னென்னு பாருங்கள், பால் பாயிண்ட் பென் அது பிளாக் மட்டும் யூஸ் பண்ணணும், வேறு எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் எதுவும் தெரியாமல் ப்ளூவோ வேறு எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது, பிளாக் மட்டும் யூஸ் பண்ணணும். அடுத்தது தேவையற்ற மற்றும் பொருத்தமற்ற குறிப்புகள் குறியீடு மேற்கொள்ளுது. அந்த ஓஎம்ஆரில் ஏதோ ஒரு இப்படி டிக் பண்ணுறதோ ஏதோ ஒன்று குறிச்சிக்கிறதோ எதுவுமே பண்ணக்கூடாது, அது பிளாங்காக இருக்கணும் அப்படியே. அடுத்து பாருங்கள், ஓஎம்ஆர் விடைத்தாள் பக்கம் ஒன்றில் அதற்குரிய இடத்தில் தேர்வர் கையொப்பம் இடமில்லை. அதாவது நீங்கள் சைன் பண்ணலான்னா இந்த ஓஎம்ஆர் வந்து என்ன ஆகாது, உங்களுக்கு வேலிடாக இருக்காதுன்னு அதிலே போட்டுருக்காங்க. அதனால் கையெழுத்து கடைசியில் போட்டு விட்டுறாதீங்க, ஃபஸ்ட்லேயே கையெழுத்து போட்டுருங்க, அதுதான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு முக்கியமானது. அடுத்து பார்க்கலாம். இப்போ நாலாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, தங்களுக்கு வழங்கப்பட்ட வினாத்தாளில் அச்சிடப்பட்டுள்ள வினா தொகுப்பு எண், அதாவது அந்த புக்லெட் நம்பர் இருக்குல்ல, அதை நீங்கள் சரியாக ஷேர் பண்ணலன்னா உங்களோட இது வந்து ரிஜெக்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதேமாதிரி ஒரு நாலு பாயிண்ட் கொடுத்துட்டாங்க, அது முக்கியமானது. அடுத்து பார்த்தீங்கன்னா கீழ்கண்ட ஒவ்வொரு காரணங்களாகவும் தேர்வு பெறும் மொத்த மதிப்பெண்களிலிருந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மதிப்பெண் குறைக்கப்படும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு கொஸ்டின் தரல, அந்த கொஸ்டின் ஷேர் பண்ணாமல் வந்துட்டீங்கன்னா அதுக்கு வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மார்க்கு உங்களுக்கு வந்து என்ன ஆகும், கம்மியாகும். அது வந்து முக்கியமானது. அப்புறம் வந்து இடது கை பெருவிரல் ரேகை வந்து கரெக்டாக பதியாமல் இருந்தால் உங்களுக்கு வந்து எவ்வளோ மார்க் கம்மியாகும்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மார்க்கு கம்மியாகும். அதனால் இதெல்லாம் வந்து கரெக்டாக பார்த்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அவங்க இன்விஜிலேட்டர் கரெக்டாக சொல்லுவாங்க, அதைப்படி பண்ணுங்கள். நீங்கள் எதுவும் ஆர்வத்தில் எதுவும் பண்ணி தப்பு பண்ணிடாதீங்க. ஏன்னா இது ஒன் டைம் தான் பண்ண முடியும், திரும்பி பண்ண முடியாது. ஏன்னா இது ஓஎம்ஆர் ஷீட் வந்து உங்களுக்கு ஒன்றே ஒன்று தான் வரும். ஓகேவா? இது வந்து நம்மளுக்கு அடிஷ்னல் ஷீட்லாம் கிடையாது. அதனால் ஓஎம்ஆர் ஒன்றே ஒன்று தான் இருக்கும். அதனால் பார்த்து கரெக்டாக பண்ணுங்கள், நல்லா பண்ணுங்கள். நாளைக்கு எக்ஸாம் சென்டருக்கு நீங்கள் என்னென்ன எடுத்துகிட்டு போகணும்னு பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட் கண்டிப்பாக இருக்கணும், அதை வந்து மறந்துடாதீங்க. ஹால் டிக்கெட்டு, ஒரு ஃபோட்டோ கூட கையில் வச்சிங்க. ஏன்னா ஃபோட்டோ சரி தரலன்னா அது கேட்பாங்க. ஃபோட்டோ ஒன்று வச்சிங்க. அடுத்தது ஆதார் கார்டு இல்லை ஓட்டர் ஐடி ஏதாச்சும் ஒன்று வச்சிங்க, அது முக்கியமானது. இந்த மூணு கண்டிப்பாக இருக்கணும். அப்புறம் வந்து பிளாக் பென் ரெண்டு எடுத்துங்க, அது முக்கியமானது, பார்த்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை மணிக்கு ஹாலுக்கு போகணுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டரை மணிக்கெல்லாம் போயிடுங்க. அதான் அங்கே கொடுத்து ரிப்போர்ட் டைம் கொடுத்துட்டாங்க எட்டரை மணிக்கு. ஒம்பது மணிக்கு ஹாலுக்குள்ளே போயிட்டு ஒம்போதரைக்கு வந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகும் உங்களுக்கு. ஓகேவா? ஒம்போதுலேருந்து பன்னெண்டரை வரைக்கும் எக்ஸாம் உங்களுக்கு நடக்குது. கிட்டத்தட்ட எவ்வளோ நேரம்? மூணு மணி நேரம் எக்ஸாம் நடக்குது. இந்த மூணு நேரத்து எக்ஸாமை நல்லபடியாக பண்ணுங்கள், பயப்படாமல் இருங்க, வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.